மேக்ஸ் Teacher அப்படின்னு தான் நமக்கு தெரியும். நானும் ஃபர்ஸ்ட் அப்படிதான் நினைச்சேன். மேக்ஸ் டீச்சரா வந்து ஜாயின் பண்ணாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வரும்போதுல ரொம்ப கஷ்டத்தோட தான் வந்தாங்க. ஏன்னா 1 இயர் தான் இருந்துச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கஷ்டத்துல வந்தாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறம் இங்களோட அட்மாஸ்பியருக்காக அவங்க தங்களை மாத்திக்கிட்டாங்க. அதனால அவங்களோட ஒர்க் பண்ண டீச்சர்ஸ் இப்போ யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, Christianagaram ல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எந்த குறையும் சொல்றது கிடையாது. அதனால அந்த அட்மாஸ்பியருக்கு ஏற்றாப்புல ஈஸியா மாறக்கூடியவங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் மேக்ஸ் Teacher அப்படின்னா வந்ததுக்கு அப்புறம் பலவீனங்கள் வந்துச்சு, உடல் சுகவீனம் வந்தாலும் அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா அதை ஓவர்டேக் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளோட மேக்ஸ் வந்து பேசிக் தெரியாம யாரும் போக முடியாது. அதனால இம்பார்ட்டன்ட் சம்ம மட்டும் நடத்திட்டு நம்ம பாஸ் பண்ண வச்சிடலாம். ஆனா Teacher என்ன சொன்னாங்கன்னா, நான் என்னோட ஸ்டூடெண்ட் இன்ஜினியரிங் போவான் அல்லது பிஎஸ்சி மேக்ஸ் படிப்பான், அதனால என்னோட பேசிக் வந்து கண்டிப்பா தெரியணும் அப்படிங்கறதுக்காக டெய்லி ஒரு 7:30 அல்லது 7 o'clock அப்படின்னா வீட்டுல இருந்து அவங்க 6:45 தான் கிளம்பணும்னு நினைக்கிறேன். கிளம்பி வந்து அவங்களுக்கு அந்த பேசிக்கு கற்றுக் கொடுத்து நல்லா ஸ்கோர் பண்ண வச்சாங்க. அவங்க மாணவர் நல்லா 96, 94 ஃபர்ஸ்ட் மார்க் நிறைய மார்க் எடுக்க வச்சாங்க. கர்த்தருடைய கிருபையினால அத்தனை பசங்களையும் பாஸ் பண்ண வச்சாங்க. இவ்வளவு நாளும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நான் போன ஸ்கூல்லலாம் சென்டம் ரிசல்ட் கொடுத்தேன், இது லாஸ்ட் 1 இயர்ங்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸை அனலைஸ் பண்றதுக்கே எனக்கு டைம் பத்தல, நான் அதுக்கு முன்னாடி மெடிக்கல் லீவ் போட வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அவனுடைய கிருபை அவங்க கூட இருந்ததுனால சங்கீதம் 34 அதிகாரத்துல அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை அப்படின்னு சொன்ன வசனத்துக்கு ஏத்தாப்புல ஆண்டவர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, நான் சென்டம் ரிசல்ட்ல இந்த வருஷமும் மன நிறைவோட போறதுக்கு கிருபை செஞ்சாங்க. அதனால அதுக்காக நான் ஆண்டவரை நான் சோஸ்தரிக்கிறேன். அதுக்கப்புறம் ஆஸ் அ மியூசிக்கல் Teacher அப்படின்னு சொல்லி கூட வச்சுக்கலாம். நான் அது மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன், பாட்டுனா எப்படினாலும் பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க ஸ்கூல்ல படிக்கும் போது கொயரெல்லாம் இருந்தோம். அதனால இந்த அளவுக்கு யாரும் எனக்கு சொல்லி கொடுத்தது இல்லை. அது ஸ்டாஃப்ஸா இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அந்த நளினம் அல்லது பெர்ஃபெக்ஷன் வரல வர எல்லாத்தையும் விட மாட்டாங்க. கவனிங்க கவனிங்கன்னு சொல்லி சொல்லி அதுல நிறைய இது நல்ல ஜோவியலா எல்லாருக்கூடயும் நல்லா பழகுவாங்க, நல்ல பாட்டு சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய ஆகஸ்ட் 15 இருக்கட்டும், இண்டிபெண்டன்ஸ் டே ஒவ்வொன்றுக்கும் பண்ணும்போதுலையும் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த டெக்கரேஷன், அவங்களுக்குரிய ட்ரெஸ் எல்லாமே ஓனாவே அவங்களா தான் செய்வாங்க. அது யாருக்கும் தெரியாது. பசங்க கஷ்டப்பட்ட பசங்க இருந்தாலும் அவங்களே தான் எல்லாமே செய்வாங்க. யாருக்கும் அவங்க எதிர்பார்த்து கேட்டது கிடையாது, அவங்களே பண்ணுவாங்க. அந்த நல்ல குணத்தையும் நான் அவங்கள பாராட்டுகிறேன், மதிக்கிறேன். அதுக்கப்புறம் மூணாவது, அவங்க யாருக்குமே ஈஸியா பழகக்கூடியவங்க. நான் நிறைய பேர் அவங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸ் தான் வேணாலும் பேசியிருக்கேன். நாங்க பைக்ல போகும்போது சரி நிறைய பேர் சொல்லுவாங்க, அங்க சொல்லுவாங்க, Teacher நீங்க போன பிறகு ஸ்டாஃப் ரூமே களை இழந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி அவ்வளவு எல்லாருமே ஒரு 2-3 பேர்கிட்ட நான் பார்த்திருக்கேன், நீங்க இல்ல Teacher அந்த அட்மாஸ்பியரே இப்ப இல்ல எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து அதே அட்மாஸ்பியரையும் நிறைய டைம்ல கொடுத்துருக்காங்க. நான் சொல்லுவேன், நம்ம ஜாய்மன் Teacher மாதிரி தான் அது அவங்க எவ்வளவு கலகலப்பா நம்ம ஸ்டாஃப் ரூமை வச்சிருப்பாங்களோ, அதே மாதிரி டீச்சரும் என்ன செஞ்சாங்க, நம்ம ஸ்டாஃப் ரூமை அவங்க இருக்கிற வரை கலகலப்பா வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் நான் வந்து எங்க அம்மா ஏஜ் அவங்களுக்கு, நான் அப்படி சொல்வேன், என்னோட அம்மாட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட இருந்தும் நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கேன். அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப், அவங்ககிட்ட இருந்து மற்றவங்களாம் கற்றுக்கிட்டீங்களா இல்லையோ தெரியல, நான் ஒவ்வொரு நுணுக்கமா அவங்ககிட்ட போகும்போதும் சரி, அவங்ககிட்ட பழகும் போதும் சரி, யாருக்கிட்டையும் எப்படி பழகணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் நிறைய கற்றுருக்கேன். அதுக்காக இப்படி ஒரு அருமையான தாய் கிடைச்சதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அது மாதிரி இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும், இன்னும் அவங்க வருங்காலத்துல ஃபியூச்சர் லைஃப் எப்படின்னா, ஆண்டவர் நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வசனத்தின் மூலமா ஆண்டவர் உங்களுடைய எதிர்காலத்தையும் இனி வந்து ஃப்ரூட்ஃபுல்லா, ஜாய்ஃபுல்லா, ஒரு கலர்ஃபுல்லா மாற்றுவார் அப்படின்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம். உங்களுக்காக நாங்க ப்ரேயர் பண்ணிக்கிறோம். உங்க குடும்பத்தையும் ஆண்டவர் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். நீங்க வந்து படிப்புக்கு தான் உங்களுக்கு ஓய்வு கொடுத்துருக்கு. ஆனா இன்னும் உங்களோட டேலண்ட்டை வச்சு அதுக்கு மூலமா உங்களை ஆக்டிவா எல்லாருமே, எங்க அம்மாட்ட ஒரு நாள் காமிச்சிருக்கேன், அந்த டீச்சருக்கு 60 வயசு ஆயிட்டா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அவ்வளவு இளமையா இருந்தாங்க Teacher. இன்னும் அந்த அதே மாதிரி பைக்ல நான் Teacher கூட வரும்போது சொல்லுவாங்க, எந்த காரணத்தை கொண்டும் நம்ம பெர்மிஷன் கேட்கக்கூடாது நம்மளோட வேலைகள்ல. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம எவ்வளவு முன்னாடி கிளம்ப முடியுமோ கிளம்பணும். இப்போ லேட் ஆயிட்டாலும் அதுக்கேத்தாப்புல இப்போ 60 வயசு ஆயிட்டு, ஆனா 30 நிமிஷத்துல இங்க வந்து விட்டுருக்காங்க Teacher. என்ன அதுவும் சொல்லுவாங்க, பத்திரமா கூட்டு போய் பத்திரமா விட்டுருவேன் உன்னை அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் தான் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு தாயாக எல்லா இதுலயும் இருக்காங்க. நிறைய அவங்க விஷயத்துல கத்துக்கிட்டேன். அதே மாதிரி இன்னும் வரும் காலங்களையும் ஆண்டவர் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அதிக நன்மைகளை அதிக காலத்தில் ஆண்டவர் செய்வார் அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாரும் உங்களுக்காக ப்ரேயர் பண்றோம் சிஸ்டர். நன்றி.